ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் காத்திருக்கும் கண்டம். supreem court high court செய்ய போகும் தரமான சம்பவம். பொருளாதார குற்றவாளியான தமிழக அரசு அபராதம் விதித்து நீதிபதிகள் சொல்ல போகும் அதிர்ச்சி தீர்ப்பின் பின்னணி வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் டாஸ்மாக்கில் நடைபெற்றுள்ள ஆயிரம் கோடி ஊழல் விவகாரம் திமுக அரசு மீது மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் இந்த டாஸ்மாக் வழக்கு விசாரணை நேற்று நடைபெற்ற போது நீதிபதிகள் திமுக அரசை மிக கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். அதாவது டாஸ்மாக் துறைக்குள் நாங்கள் சோதனை நடத்துவதற்கு முக்கிய காரணமே தமிழகத்தின் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த புகார்தான். அந்த புகார் அடிப்படையில் தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் காரணமாகவே இரண்டாவது வழக்காக அதை நாங்கள் பதிவு செய்து விசாரணையை தொடங்கினோம். அந்த வகையில் தமிழக அரசு செய்ய தவறிய ஊழல் ஒழிப்பை அமலாக்கத்துறையாகிய நாங்கள் செய்வதற்கு களத்தில் இறங்கினோம். ஆனால் ஊழலை ஒழிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கும் தமிழக அரசு அதை மறந்துவிட்டு அதை தடுக்கும் முயற்சியில் இறங்கிய எங்களை தடுக்கிறார்கள். இது தமிழக அரசு ஊழலுக்கு துணை போகிறதா என்று சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று அமலாக்கத்துறை சார்பில் நீதிமன்றத்தில் வாதம் செய்தார்கள். அதோடு டாஸ்மாக் ஊழியர்களை நாங்கள் கொடுமைப்படுத்தியதாகவும் மனித உரிமை மீறல் நடைபெற்றதாகவும் தமிழக அரசு சொல்கிறார்கள். ஆனால் யாரையும் நாங்கள் மரியாதை குறைவாக நடத்தவில்லை. மிகவும் பொறுமையாக அமைதியான முறையில்தான் அந்த விசாரணையை நடைபெற்றது. ஆனால் இதற்கு எதிராக தமிழக அரசு வழக்கு தொடுத்துள்ளது. ஆனால் அன்றைய தினம் நடைபெற்ற அனைத்து சிசிடிவி காட்சிகளை தற்போது நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளோம். அதை பார்த்தாலே அங்கு என்ன நடந்துள்ளது என்பதை நீதிபதிகள் தெரிந்து கொள்ளலாம் என்று அமலாக்கத்துறை சார்பில் மூன்று நாட்கள் ரெய்டில் நடந்த காட்சிகள் அடங்கிய வீடியோ ஆதாரத்தை நீதிமன்றத்தில் கொடுத்துள்ளார்கள். அப்போது நீதிபதிகள், ஒரு அரசாங்கம் என்பது பொருளாதார ரீதியாக எந்த ஒரு துறையில் குற்றம் நடந்தாலும் அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் துறையில் ஊழல் நடைபெற்றுள்ள என்ற ஆதாரத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறை எடுத்த நடவடிக்கையை தமிழக அரசு தடுத்து நிறுத்துவதை பார்க்கும்போது அவர்கள் பொருளாதார குற்றவாளியாக இருப்பது போலவே தெரிகிறது. இது மிகவும் வேதனைக்குரிய செயல் என்று கூறிய நீதிபதிகள், இந்த டாஸ்மாக் வழக்கில் பொருளாதார குற்றவாளியாக இருக்கும் தமிழக அரசுக்கு அபராதம் விதிக்கப்படும். இப்படி ஒரு செயல் நடைபெற்றது வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம் என்று நீதிபதிகள் தமிழக அரசுக்கு செருப்படி கொடுப்பது போன்று சில கருத்துக்களை சொன்னார்கள். இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறைக்கு எதிராக சென்னை உயர் நீதிமன்றத்தின் தமிழக அரசு தொடுத்துள்ள டாஸ்மாக் வழக்கின் தீர்ப்பு வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருவதோடு அன்றைய தினம் டாஸ்மாக் துறை தொடுத்திருந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு டாஸ்மாக் ஊழல் குறித்த விசாரணை நடத்துவதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அதேபோன்று இதே ஏப்ரல் ஒன்பதாம் தேதி செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவி சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணையும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுகிறது.
அன்றைய தினம்தான் அவர் அமைச்சராக தொடர்வாரா இல்லை அவரது ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சிறைச்சாலைக்கு செல்வாரா என்ற தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் வழங்க உள்ளது. அதனால் வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் டாஸ்மாக் துறை வழக்கு சம்பந்தமாக தமிழக அரசுக்கும் senthilbalaji அமைச்சர் பதவி சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கின் இறுதி தீர்ப்பும் அளிக்கப்பட உள்ளது. அதனால் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் mk.stalin, அமைச்சர் senthilbalaji ஆகிய இருவருக்குமே மிகப்பெரிய கண்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கண்டத்திலிருந்து அவர்கள் தப்புவார்களா இல்லை தடுக்கி விழுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, வக்ஃபு வாரிய மசோதா மூலம் முஸ்லிம்களின் ஓட்டுக்கு போட்டி போடும் ஸ்டாலின் vijai. இதுவரை தமிழ்நாட்டில் உள்ள திமுக மட்டும்தான் முஸ்லிம்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எகிரி குதித்து வந்தார்கள். ஆனால் இப்போது அந்த பட்டியலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் இணைந்துள்ளது. அதாவது வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவுக்கு காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி உள்ளிட்ட பல கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அது குறித்த விவாதங்கள் மக்களவையில் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. நேற்றிரவு பனிரெண்டு மணி வரை இது குறித்த விவாதம் நடைபெற்றது. பின்னர் பனிரெண்டு மணிக்கு மேல் மசோதா மீதான வாக்கெடுப்பு நடந்தது. இதில் வக்ஃபு வாரிய மசோதா நிறைவேறியதாக நள்ளிரவு இரண்டு மணிக்கு அறிவித்தார்கள். இந்த மசோதாவுக்கு ஆதரவாக இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் அதற்கு எதிராக இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும் கிடைத்துள்ள நிலையில் அடுத்து ராஜ்யசபாவில் இந்த சட்ட திருத்த மசோதா வாக்கெடுப்பு செய்யப்பட்டு அதன் பிறகு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு சென்று சட்டமாக அமலுக்கு வர உள்ளது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இஸ்லாமியர்களின் ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் mk.stalin பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராகத்தான் உச்சநீதிமன்றத்திற்கு செல்லப்போவதாக இன்றைய தினம் அறிவித்துள்ளார். இப்படி mk.stalin அறிவித்ததை அடுத்து தமிழக வெற்றிக் கழக தலைவரான நடிகர் விஜயும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதில் இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக இஸ்லாமியர்களுடன் சேர்ந்து மத்திய பாஜக அரசுக்கு எதிராக தான் போராட போவதாக அவர் அறிவித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கிறது, அதற்கு ஆதரவாக இந்த ஸ்டாலினும் நடிகர் விஜயும் ஒரு முறை கூட குரல் கொடுப்பதில்லை. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மட்டும் இவர்கள் முதல் ஆளாக வந்து கொடி பிடிக்கிறார்கள், நோன்பு கஞ்சி குடிக்கிறார்கள், அவர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்திற்கு செல்லவும் வீதியில் இறங்கி போராடுவோம் என்று கூறுகிறார்கள். இப்படி இரண்டு கட்சிகளும் தங்களை முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களின் ஆதரவாளர்களாக காட்டிக்கொள்ளும் வகையில் இன்றைய தினம் அறிக்கைகள் வெளியிட்டிருப்பது இந்து கிறிஸ்தவர்கள் மத்தியில் இந்த கட்சிகள் மீதான அதிருப்தியை அதிகரித்துள்ளது. அடுத்த செய்தி, கச்சத்தீவு தாரை வார்ப்பு விவகாரம், எஸ்கேப் ஆகும் mk.stalin.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தியும் தமிழக முதலமைச்சராக இருந்த karunanithi தான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். அதற்கான ஒப்பந்தம் அப்போதுதான் போடப்பட்டுள்ளது. ஆனால் இப்படி காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் சேர்ந்து கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததினால் இன்றைக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் கடலுக்குள் சென்று மீன் பிடிக்கவே முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தங்களது எல்லைக்குள் வந்துவிட்டதாக சொல்லி உடனே அவர்களை இலங்கை கடற்படை கைது செய்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்கதையாக நடந்து வருகிறது. ஆனால் இப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ இந்திரா காந்தி தான் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார், அதற்கும் karunanithi க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, karunanithi யிடம் அவர் ஒப்புதல் கூட பெறவில்லை என்று இப்போது ஒரு புதிய கதையை சொல்லிக் கொண்டு வருகிறார் mk.stalin. அதோடு திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அந்த காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரான செல்வ பெருந்தகையோ அப்போது இந்திரா காந்தி இன்னொரு பகுதியை இந்தியாவுக்கு வாங்கி கொண்டுதான் இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தார் என்று அதற்கு நியாயம் கற்பித்து வருகிறார். அதே சமயம் கச்சத்தீவை மீட்கும் வகையில் mk.stalin கொண்டு வந்த தீர்மானத்திற்கு காங்கிரஸ் கட்சியும் ஆதரவு தெரிவித்துள்ளது. அந்த அளவுக்கு தமிழக காங்கிரஸ் கட்சி கச்சத்தீவு விவகாரத்தில் இரட்டை வேஷம் போடுகிறது. இந்த நிலையில் பிரதமர் modi வருகிற ஆறாம் தேதி இலங்கை செல்லும் நிலையில் தமிழக மீனவர் பிரச்சினை குறித்து இலங்கையில் பேசுமாறு அவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் முதலமைச்சர் mk.stalin. குறிப்பாக தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்படை எந்தெந்த வகையில் தொல்லை கொடுக்கிறது, அவர்களின் வாழ்வாதாரத்தை எப்படி பறிக்கிறது என்பதையெல்லாம் பட்டியலிட்டு கூறியிருக்கும் ஸ்டாலின், கச்சத்தீவை திரும்ப பெறுவதுதான் இதற்கு ஒரே தீர்வாக இருக்கும், அதனால் அதை திரும்ப பெறுவதற்கான முயற்சிகளில் இறங்குமாறு வலியுறுத்தியிருக்கிறார். இப்படி mk.stalin பிரதமர் modi க்கு கடிதம் எழுதி இருப்பதற்கு பாஜகவினர் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது இந்திய பகுதிகளை அண்டை நாடுகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பீர்கள், அதை modi வந்து மீட்க வேண்டுமா? இப்படி சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று மு க ஸ்டாலினுக்கு நெத்தியடியாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
நண்பர்களே, வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இடிக்கு எதிராக தமிழக அரசு தொடுத்துள்ள வழக்கின் இறுதி தீர்ப்பு மற்றும் senthilbalajiயின் ஜாமீன் சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்கின் இறுதி தீர்ப்பு ஒரே நாளில் வெளியாக இருப்பதால் திமுக வட்டாரத்தில் ஏற்பட்டுள்ள பரபரப்பு. வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா நிறைவேறியதை எதிர்த்து இஸ்லாமியர்களின் ஓட்டுக்காக மு க ஸ்டாலினும் vijayயும் அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருப்பது மற்றும் கட்சித்தீவை முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியுடன் சேர்ந்து முன்னாள் முதல்வர் karunanithi யும் இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டு இப்போது modi அதை மீட்டுத் தர வேண்டும் என்று mk.stalin கோரிக்கை வைத்திருப்பதற்கு எதிராக பாஜகவினர் கொடுத்து வரும் நெத்தியடி கேள்வி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.